இப்பதிவில் போர்க்கு முன் ஏற்படும் குழப்பம் சாதாரணத்தின் தொடக்கம் என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்ட அர்ஜுனனின் பத்து சுருக்கமான கேள்விகளுக்கான ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை காண்போம். பகவத்கீதை அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் முப்பது. போரில் எதிரியோடு சண்டையிடுவதற்கு முன் மன குழப்பம் என்ற சூழலை அடிப்படையாகக் கொண்டது. அர்ஜுனனின் முதல் கேள்வியாக, கேசவா, ஏன் என் மனம் போரின் முன் கலங்குகிறது, என் உள்ளம் தளர்ந்து குழம்புகிறது? பார்த்தா, பெரிய செயல்கள் தொடங்குவதற்கு முன் மனதில் குழப்பம் வருவது இயல்பு. பெரிய செயல்களுக்கு முன் மனம் அசையும். அது உன் பலவீனத்தின் அறிகுறி அல்ல, வளர்ச்சியின் அறிகுறி. அந்த குழப்பத்தைத் தாண்டினால் நீ வீரனாக மலருவாய். மதுசூதனா, என் உடல் ஏன் இவ்வளவு தளர்கிறது? பார்த்தா, உன் உடல் தளர்வதற்குக் காரணம் உன் உள்ளத்தில் எழும் சந்தேகம். சந்தேகம் நம்பிக்கையை குலைக்கும். மனம் கலங்கும் போது உடலும் அதனைப் பின்பற்றி தளரும். ஆனால் நினைவு கொள், சந்தேகம் எப்போதும் பலவீனம் அல்ல, அது சத்தியத்தைத் தேடும் ஒரு அறிகுறி. அந்தத் தேடலைத் தாண்டினால் உனக்குள் நிலையான நம்பிக்கை பிறக்கும். ஜனார்த்தனா, போரின் முன் மனக்குழப்பம் வருவது தவறா? பார்த்தா, அது தவறு அல்ல. எந்த புதிய சவாலுக்கும் முன் மனம் அசையும். ஆனால் அந்த குழப்பத்தில் விழுந்து நின்றுவிட்டால் அது தோல்வியின் காரணம் ஆகும். அதை வென்று முன்னேறினால் வெற்றி உறுதி. குழப்பம் உன் ஆளுமை வெளிப்படும் வாய்ப்பு. கோவிந்தா, அச்சம் குழப்பம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் உன் மூச்சை அடக்கி மனதை அமைதிப்படுத்து. அடுத்தது உன் நோக்கத்தை நினைவு கொள். குறிக்கோளை தெளிவாக பார்த்தவுடன் குழப்பம் குறையும். செயல்தான் குழப்பத்தை அழிக்கும் மருந்து. தெளிவான நோக்கம் குழப்பத்தை வெல்லும் வாள் போன்றது. கேசவா, நான் இவ்வளவு தயங்கி நிற்பதால் என் வீரத்தை இழந்து விடுவேனா? இல்லை. தயக்கம் உன்னை இழக்க வைக்காது. அதை வெல்வதில்தான் உன் வீரம் வெளிப்படும். வீரன் பயமில்லாதவன் அல்ல, பயம் இருந்தும் செயல்படுகிறவன்தான் உண்மையான வீரன். மாதவா, ஏன் நீங்கள் குழப்பம் சாதாரணத்தின் தொடக்கம் என்கிறீர்? பார்த்தா, குழப்பம் வந்தால்தான் மனிதன் தன் உண்மையான பலத்தைத் தேடத் தொடங்குகிறான். அது உன்னை உள்மனத்தில் சோதிக்கிறது. அந்தச் சோதனையை வென்றபின்தான் உன் ஆளுமை மலரும். ஆகவே குழப்பம் என்பது வீழ்ச்சி அல்ல, அது உன் வாழ்வின் மேன்மைக்கான வாசல். கோபாலா, நான் இந்த நிலைமையில் இருந்து தப்பிக்கலாமா? தப்பித்தால் குழப்பம் தற்காலிகமாக மறையும், ஆனால் அது மீண்டும் வந்துவிடும். எதிர்கொண்டால் மட்டும் அது முழுமையாக மறையும். சண்டை வெளியில் மட்டும் அல்ல, உன் உள்ளத்திலும் நடக்கிறது. அதிலிருந்து தப்பாதே.
கேசவா, மனதில் குழப்பம் நீங்காமல் இருந்தால் என்ன ஆகும்? குழப்பம் நீங்காமல் இருந்தால் செயல் நின்றுவிடும். செயல் நின்றால் வாழ்க்கையும் நின்றுவிடும். ஆனால் செயலைத் தொடங்கினால் குழப்பம் கரையும். தீர்க்கமான நேர்மறை செயல்தான் மனத்தின் குழப்பத்தை அழிக்கும் மருந்து. மதுசூதனா, சாதாரண மனிதன், வீரன் இவர்கள் இருவரையும் பிரிப்பது என்ன? சாதாரண மனிதன் குழப்பத்தில் விழுந்து நிற்பவன். வீரன் குழப்பம் இருந்தாலும் முன்னேறுபவன். பயம், சந்தேகம் வந்தாலும் அதை வென்று செயலில் நிலைத்து நிற்பவன்தான் உண்மையான வீரன். ஜனார்த்தனா, குழப்பத்திலிருந்து உறுதியான நிலைக்கு நான் எப்படிச் செல்வேன்? உன் கடமையை நினைவு கொள், உன் குறிக்கோளை நம்பு. உன் உள்ளத்தில் தைரியத்தை எழுப்பு. குழப்பம் வந்தாலும் அது ஒரு அலை மாதிரி, சில நிமிடங்கள் மட்டுமே. ஆனால் உறுதி கடல் போல ஆழமானது. அலை கரையும், கடல் நிலைத்திருக்கும். நீ கடலைப் போல உறுதியுடன் நில்.